கூடாது. யாராவது பில்லி சூனி பேய் கீதுன்னா நம்புங்களா? இங்கே சொல்கிறேங்க, அப்புறம் திரும்பியும் போயிட்டு எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, கை கொடாச்சல் கால் கொடாச்சல், எனக்கு செய்வனை வச்சான் அதை வச்சான்னு சொல்கிறேங்க. இங்கே மட்டும் தான் சொல்கிறேங்க, அங்கே எங்கே சொல்கிறேங்க? நான் எப்படி தைரியமாக இருக்குதோ அதே மாதிரி நீங்கள் கண்டினியூ சொல்லணும், அங்கேயும் சொல்லணும். சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தால் கூட நம்ம சொல்ல சொல்ல தானே நமக்கு பலிக்கும். நீங்கள் இங்கே நான் பேச பேச எல்லா பூஸ்ட் கொடுக்கும்போது இங்கே சொல்லிடுறேங்க. நான் பேசி முடித்து சாயந்தரம் போனால் திரும்பி அங்கே ஊரில் ரூமில் வந்து என்ன சொல்ல, எனக்கு பேய் பேச அது பிரச்சனை இது பிரச்சனை, எனக்கு அங்கே அமுத்துது இங்கே அமுத்துது, கையை குடைக்குது காலை குடைக்குது, இதே சொல்லுங்கிறது. அப்போ என்ன ஆகும்? நீ சொன்னது நான் சொல்லு புரோஜனம் இல்லாமல் போயிடும். அதை பற்றியே பேசக்கூடாது. அது சரியாயிரும்பா, என் குரு சொல்லிட்டாரு, எங்கள் காளி சொல்லிட்டாரு, என் குலதெய்வம் சொல்ல, எப்படியாவது என்னை சரி பண்ணும். இந்த நம்பிக்கை வைத்து நம்ம எண்ணத்தை வச்சுன்னா நிச்சயமாக யாருக்கும் பில்லி சூனி பேய் பிசாசு இந்த மாதிரி விஷயங்கள் பலிக்காது. ஒரு மனிதனுக்கு இதுதான் நம்ம வாழ்க்கையில ஒரு வீக்னஸே இதுதானுங்க. ஒரு குடும்பத்துல ஒரு மனிதன் வீக் ஆகுதுன்னா இந்த பில்லி சூனி பிரச்சனை, பேய் பிரச்சனை, ஏவல் பிரச்சனை, இதுக்கு தான் நம்ம மன பயம், வீட்டுல நிம்மதி இல்லாம போறது. இதை நம்ம தைரியத்தை கொண்டு வந்து பில்லி மது சூனி மது சரி இந்தா இந்தான்னு போப்பது. நாம என்ன பண்ணணும்? நான் சொல்ற மூலிகை போடுங்க, ஈஸியாக சரியாயிரும். எட்டி மூலிகை இருக்குல்ல, எட்டி மூலிகை வந்து அறுத்து பறிச்சு வச்சிங்க.